இஸ்ரேலை தாக்க முயற்சிக்கும் Turkey NATO அமைப்பிலிருந்து நீக்கப்படுமா? இரண்டாம் உலகப் போருக்கு பின் ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவுடன் இணைந்து NATO என்கிற வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பு என்கிற அமைப்பை நிறுவிக் கொண்டன. இந்த அமைப்பில் இருபத்தெட்டு நாடுகள் உறுப்பினராக உள்ளன. இதில் ஐரோப்பா மற்றும் ஆசியா இரண்டு நாடுகளிலும் அமைந்துள்ள நாடான Turkey யும் உறுப்பினராக உள்ளது. இந்த அமைப்பில் உள்ள ஒரு நாட்டுக்கு வேறு ஒரு நாடு மூலம் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் NATO நாடுகள் அதை கூட்டாக சேர்ந்து தங்கள் ராணுவ பலத்தை பயன்படுத்தும் என்பது ஒப்பந்தத்தில் உள்ள ஒரு முக்கிய அம்சமாகும். இந்நிலையில் இந்த அமைப்பிலிருந்து Turkey யை வெளியேற்ற வேண்டும் என்று இஸ்ரேலிய வெளி விவகார அமைச்சர் கேட்ஸ் சென்ற திங்கட்கிழமையன்று மற்ற NATO நாடுகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். காசா மீதான Israel இன் ராணுவ நடவடிக்கைகளுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருபவர் எர்டோகன். சமீபத்தில் அவர் தனது நாட்டின் பாதுகாப்புத் துறையை பாராட்டும் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் காசா மீதான Israel போர் குறித்து பேசினார். அப்போது அவர், நாம் மிக வலிமையுடன் இருந்தால் Israel இதுபோன்ற மோசமான செயல்களை பாலஸ்தீன மக்களுக்கு செய்திருக்காது என்று தெரிவித்தார். மேலும் லிபியா மற்றும் அஜர்பைஜான் பிராந்தியம் மீது முன்னர் படையெடுத்தது போன்று Israel மீதும் படையெடுக்க வேண்டும் என்று எர்டோகன் தெரிவித்துள்ளார். மேலும் இதை நாம் செய்ய முடியாது என்பதற்கு எந்த காரணமும் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நாம் வலிமையடைந்தால் இதுபோன்ற நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும் என்றார் எர்டோகன். இந்நிலையில் யுக்ரைன் மீது ரஷ்யா படையெடுத்தது போன்று தற்போது பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக Israel மீது Turkey படையெடுக்க வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தகவல் Israel ஹமாஸ் போரில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் Turkey யை ஜனாதிபதி எர்டோகனின் மிரட்டல் மற்றும் அவரது ஆபத்தான பேச்சுகள் ஆகியவை Israel ஐ கோபமடைய செய்துள்ளது. இந்நிலையில் Israel வெளியுறவு அமைச்சர் காட்ஸ் அனைத்து NATO உறுப்பு நாடுகளின் தூதர்களுக்கும் Turkey யின் அத்துமீறிய வன்ம பேச்சுகளை கண்டிக்குமாறு அழைப்பு விடுத்தார். மேலும் NATO கூட்டமைப்பிலிருந்து Turkey அவசரமாக வெளியேற்றப்பட வேண்டும் என்றும் கோரியுள்ளார். இது நாடுகளுக்கு இடையே மேலும் பதற்றத்தை அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இதுகுறித்து Israel வெளியுறவு அமைச்சகம் தெரிவிக்கையில், Israel மீது படையெடுப்பதற்கான துருக்கிய ஜனாதிபதி எர்டோகனின் அச்சுறுத்தல்கள் மற்றும் அவரது ஆபத்தான பேச்சுகளின் காரணமாக எங்கள் வெளியுறவு மந்திரி Israel காட்ஸ் அனைத்து NATO உறுப்பினர்களுடனும் அவசரமாக ஈடுபடுமாறு தூதர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார் என்றும், Turkey யை கண்டித்து வைப்பதுடன் அதை NATO பிராந்திய கூட்டணியிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்றும் கோரினார் என்று தனது அறிக்கையில் தெரியப்படுத்தியுள்ளது. Israel ஹமாஸ் இடையேயான சண்டையில் அமெரிக்காவின் நிலைப்பாட்டை ஏற்று பெரும்பாலான NATO நாடுகள் Israel உக்கு ஆதரவாக உள்ளன. இந்நிலையில் ஐரோப்பா மற்றும் ஆசிய கண்டம் இரண்டு பகுதிகளிலும் அமைந்துள்ள Turkey இருதரப்பு அரசியலிலும் மூக்கு நுழைப்பது அல்லாமல் இருதலை பாம்பாக செயல்படுவதும் தனிச்சையாக பேசுவதும் பல ஐரோப்பிய நாடுகளுக்கு பிடிப்பதில்லை. இந்நிலையில் பல ஐரோப்பிய நாடுகள் Israel உக்கும் ஆதரவாக உள்ள நிலையில் Israel வெளியுறவு அமைச்சர் தன் ஐரோப்பிய சகாக்களுக்கு விடுத்துள்ள இந்த கோரிக்கை என்ன விளைவுகளை ஏற்படுத்துமோ என்ற அச்சத்தை உலக அரசியலில் ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே ஈரானை Israel எச்சரித்துள்ளது. அனைத்து பயங்கரவாத தூண்டுதலுக்கும் காரணம் ஈரான் தான் என கூறும் Israel இப்போது Turkey யையும் எதிரியாக பாவிக்க தொடங்கியுள்ளது. இது எங்கே போய் முடியுமோ என்று வல்லுநர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.